அந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணில் என்னையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கியும் தாய் தமிழ் உறவுகளுக்கு வாழ்த்துகளையும் கூறி துவங்குகிறேன். இன்றைக்கு நம்ம டிசம்பர் மாதம் 2ஆம் நாளில் இருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, இன்னும் 4 நாளில் டிசம்பர் 6 வருது. டிசம்பர் 6னா எல்லாரையும் ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு நாள், இந்தியாவினுடைய கருப்பு நாள். உலக அரங்கில் இந்தியாவை தலைகுனித்த சங்க பரிவாரங்களால் இந்தியா உலக அரங்கில் தலைகுனிவை ஏற்படுத்திய நாள். அந்த இந்தியாவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியவர்கள் தான் இன்றைய ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். இந்த பாசிச ஆற்றல்வாதிகள் 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் இந்த பாபர் பள்ளியை, யூபியில் உள்ள பாபர் பள்ளியை இடித்து தரைமாட்டமாக்கியனர். அவர்கள் இந்த பாபர் பள்ளியை பயன்படுத்தி இன்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாசிசவாதிகள் அந்த பாபர் பள்ளியோடு விட்டுவிடாமல் அந்த நீதிமன்றங்களையே தங்கள் சொல்படி கேட்க வைத்து அந்த நீதிமன்றம் வாயிலாக பாபர் பள்ளியை கைப்பற்றி கொண்டு அதன் மூலம் அந்த சுவையை ருசித்தவர்களால் சும்மா இருக்க முடியலை. ஏன்னா அடுத்து ஞானவாபி பள்ளி, தற்சமயம் போன கடந்த வாரத்தில் சம்பல் மாவட்டத்தில் உள்ள ஷாஹி ஜாமா பள்ளி என்று தொடர்ந்து அவர்களுடைய அட்டூழியங்கள் தலைவிரித்தாடிக்கொண்டே இருக்கிறது. ஏன் இவங்க இந்த இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை குறிவைத்து தொடர்ந்து அதை அபகரிக்க முயற்சி செய்கிறார்கள்? அதற்கு நீதித்துறையை வளைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா 1991 அன்றைய இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சராக இருந்த நரசிம்மராவ் ஒரு தலைமையில் அந்த ஆட்சி அமைக்கு நடக்குது. அன்னைக்கு ஒரு சட்டத்தை இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றுது. அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 அந்த சட்டத்தின் பெயர். அது என்ன சொல்லுதுன்னா, 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி இந்தியாவில் வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்தனவோ அது 1947க்கு பிறகு அதே போன்று தொடர வேண்டும். அதில் பாபர் மசூதிக்கு மட்டும் விலக்களிக்கப்பட்டது. ஏன்னா அது 1947க்கு முன்பே அந்த மசூதி நீதிமன்றத்துக்கு, அந்த பிரச்சனை நீதிமன்றத்துக்கு இந்த பாசிச சங்க பரிவார சக்திகள் கொண்டு சென்றதுனால அந்த மசூதிக்கு மட்டும் விலக்களித்துட்டு அதன் பிறகு எந்த ஒரு வழிபாட்டுத்தலம், பள்ளிவாசல் மட்டும் கிடையாது, பள்ளிவாசல் இருக்கலாம், கோவில்களாக இருக்கலாம், புத்த விகார்களாக இருக்கலாம், சீக்கிய குரு துவாராக்களாக இருக்கலாம், இப்படி எந்த ஒரு மதத்தை சேர்ந்த வழிபாட்டு தலங்களாக இருந்தாலும் அது 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்பு எப்படி இருந்ததோ அது 1947 ஆகஸ்ட் 15க்கு பிறகும் அதே போல் தொடர வேண்டும் என்பதாக அந்த சட்டம் அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஆனால் அந்த சட்டம் பாதுகாப்பு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த சட்டத்தை இவங்கள்ட்ட இந்த பாசிச ஆட்சியாளர்கள் பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த பாசிச ஆட்சியாளர்கள்கிட்ட இருந்து அந்த பாசிச ஆட்சியாளர் துணை போகக்கூடிய நீதிபதிகள்கிட்ட இருந்து பாதுகாக்க வேண்டிய தேவை இன்றைக்கி இந்திய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அவர்கள் ஏன்னா அந்த அதன் பிறகு அந்த ஞானவாபி பள்ளியில் வந்து ஆய்வு செய்யணும், தொல்லியல் துறை ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து பள்ளிக்கு முன்னாடி வந்து ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கைகால்களை அவர்கள் தூய்மைப்படுத்திட்டு இஸ்லாமியர்கள் வந்து தொழுகை நடத்துவதற்கு போவாங்க. அந்த ஹவுஸில் சென்டரில், அதாவது அந்த மைய பகுதியில் வந்து ஒரு நீரூற்று மாதிரி அதை வடிவமைத்து வைத்திருப்பார்கள். அது வந்து அது நீரூற்று வந்து அந்த கவுஸில் விழுகிற மாதிரி அது வந்து ஒரு அழகுபடுத்துவதற்காக செய்திருப்பாங்க. அதை வந்து மையத்தில் இருக்கிறத வந்து சிவலிங்கம்னு சொல்லி அந்த பாசிச சங்க பரிவார ஆற்றல்கள் அந்த சொல்லி அதை நாங்கள் ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வரலாற்றுக்கு புறம்பா, அந்த ஆவணங்களுக்கு புறம்பா அதை வந்து அன்றைய உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அன்னைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்களும் இந்த சட்டத்தை வந்து சட்டத்துக்கு வந்து மதிப்பளிக்காமல் இந்த சட்டத்துக்கு விரோதமாக இந்திய வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991க்கு விரோதமாக அதை ஆய்வு செய்வதற்கு அனுமதித்தார். அப்படி அனுமதித்ததின் விளைவு தான் இன்னைக்கு சம்பல் மாவட்டத்தில் உள்ள சாஹி ஜாமா பள்ளிவாசலில் உள்ள இதையும் ஆய்வு நடத்தணும்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட அந்த ஊபியோட மேற்கு யூபியில் இருக்க அந்த மாவட்ட நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு. அதன் பிறகு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வந்து அந்த சம்பல் மாவட்ட நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் வேறு எந்த உத்தரவும் பிறப்பிக்கக்கூடாது என்று தற்காலிகமாக தடை உத்தரவு பிறப்பிச்சது வந்து இப்போ தற்காலிகமாக மூச்சு விடுறதுக்கு இருக்குது. ஆனால் இந்த பாசிச ஆட்சியாளர்கள் எப்படி இந்த நீதிமன்றங்களை உச்சநீதிமன்றங்களை தங்களுடைய கைப்பாக மாற்றுவார்கள்ங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் வாயிலாக பாபர் மசூதி சம்பவம் அது தீர்ப்பு அடிப்படையில் அந்த தீர்ப்பில் பார்த்தோம்னா அதில் ஆவணங்கள் சொல்லுது, இது எந்த ஒரு கோவிலையும் இடித்து விட்டு கட்டப்படலை, அதற்கு கீழே எந்த கோவில் இருந்ததுக்கான ஆதாரம் இல்லைன்னு தொல்லியல் துறை ஆய்வு கொடுத்து அதையும் நீதிமன்றம் அந்த தீர்ப்பில் தெரிவித்து அப்போ இடித்தவர்களுக்கு அந்த நிலம் சொந்தம், அவர்கள்ட்ட எந்த ஆவணமும் இல்லை, இஸ்லாமியர்கள் தரப்பில் தான் ஆவணங்கள் வைத்திருக்கிறார்கள் என்றாலும் அந்த பள்ளியினுடைய இடத்த அநியாயமாக அக்கிரமமாக வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு 1991 போன்ற இன்னும் இந்த இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராகவும் அந்த இடத்த வந்து ஒரு சொத்து ஆவணத்தில் வந்து அந்த ஆவணங்களை அடிப்படையில் தான் சொத்து இடத்தை ஒப்படைக்கணுமே ஒழிய இவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த சொத்தை வந்து அந்த இடித்த அந்த பாசிச கைவர்களிடமே நீதிமன்றம் ஒப்படைத்த வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி அதே போல் அந்த நீதிமன்றங்களை பயன்படுத்தி சட்டத்துக்கு புறம்பாக பயன்படுத்தி ஞானவாபி பள்ளியையும் இப்போ சாஹி ஜாமா பள்ளியையும் குறிவைத்திருக்கிறார்கள். குறிவைத்து அதை காய் நகர்த்ததை தற்காலிகமாக உச்சநீதிமன்றம் அந்த சம்பல் மாவட்ட நீதிமன்றம் தடை விதித்ததன் வழியாக சிறு மூச்சு விடுற மாதிரி இருக்குது. அந்த ஷாகி ஜாமா பள்ளிவாசலில் அந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இஸ்லாமிய இளைஞர்களை படுகொலை வேற செய்திருக்குது அந்த யோகி அரசு. இவர்கள் வந்து சரி இந்த மூன்று பள்ளியோட நிற்பார்களா அப்படின்னா இல்லை. அவர்கள் வந்து நாங்கள் அங்கே பட்டியல் வச்சுருக்கோம், இங்கே பட்டியல் வச்சுருக்கோம், எங்களுக்கு வந்து இத்தனாயிரம் பள்ளிவாசல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய பள்ளிவாசல்களை, தொழுகை பள்ளிவாசல்களை தொடர்ந்து இவர்கள் குறிவைப்பதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து இங்கு இவர்களுடைய அரசியலையும் அந்த அரசியல் மூலமாக ஆட்சியையும் இவர்கள் பலப்படுத்திக் கொள்வதற்காக இவர்களுக்கு பொது எதிரி ஒருவர் தேவைப்படுகிறார். அப்படி தேவைப்பட்ட பொது எதிரி அந்த இடத்த வந்து யார் ரீப்ளேஸ் பண்ணுறாங்கன்னா இஸ்லாமியர்களை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஏன்னா வேற ஒருவரை இப்போதைக்கு எதிரியாக காட்ட முடியாதுங்கிற அடிப்படையில் அந்த இஸ்லாமியர்களை எதிரியாக காட்டி இவர்கள் நம்ம வழிபாட்டு தலங்களை அபகரித்து விட்டார்கள் அப்படிங்கிற கட்டுக்கதைகளையும் பொய்களையும் புனைவுகளையும், ஏன்னா இவர்களுக்கு வந்து கட்டுக்கதைகளை உருவாக்குறதும் புனைவுகளை உருவாக்குறதும் வந்து இவர்களுக்கு வந்து புதிய ஒரு விடயம் இல்லை. இவர்கள் வந்து இது ஆதிகாலம் தொட்டே செய்திருக்கிறார்கள். இதை எப்படி நம்ம எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்தியாவில் தோன்றிய புத்த மதம் இன்று இந்தியாவிலிருந்து துடைத்தெறிக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்தமாக துடைத்தெறியப்பட்டிருக்கு. ஆனால் உலகத்தில் வேறு நாடுகளில் பௌத்தம் வந்து அரச மதமாக கூட இருக்குது. ஆனால் இந்தியாவில் பௌத்தம்ங்கிற ஒரு மதமே இல்லாமல் ஆக்கிவிட்டவர்கள் இந்த பாசிச சிந்தனையாளர்கள். இவர்கள் என்ன செய்வார்கள்னா, இவர்கள் வந்து கிமு 3ஆம் 4ஆம் கிமு 2000 3000 ஆண்டுகளில் இவர்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே ஊடுருவும் பொழுது இங்கு உள்ள ஆட்சியாளர்கள் அங்கு வந்து அந்த குலத்தலைவர்களாக இருந்தவர்கள் ஆட்சி செய்தவர்களை தன்வயப்படுத்தி இந்த சமூகத்தை பிளவுபடுத்தி அவர்கள் வந்து தங்களுடைய மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கு எந்த எல்லைக்கும் போவார்கள். இவர்கள் சாம பேத தான தண்டம் எல்லாத்தையும் அவர்கள் பிரயோகிப்பார்கள். அப்படி தான் அந்த ஆட்சியாளரை பயன்படுத்தி இந்த மக்களை பிளவுபடுத்தி சாதிய கூறுகளால் ஏற்றத்தாழ்வுகளை அடிமைகளாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமைகள் என்று சிந்தித்து அதை வந்து அவர்கள் வைத்தவர்கள். அப்படி வைக்கும் பொழுதுதான் புத்த விகார்களெல்லாம் வந்து கைப்பற்றப்பட்டு கோவிலாக்கப்பட்டு விட்டது என்கிறத வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூட தங்களுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். பல புத்த விகார்கள் இன்று கோயில்களாக ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரலாறுகள் தவறிழைத்து விட்டது அப்படின்னா இந்த வரலாறுகளை மீட்பதை எது வரைக்கும் போகணும்? அப்போ புத்த விகார்களை விகார்களாக மீட்கும் வரைக்கும் போகணுமா அப்படின்ற கேள்வியும் எச்சமாக நிற்கிது, எஞ்சி நிற்கிது. அப்போ இவர்கள் வந்து எப்படி 2014 வந்து மோடி ஆட்சி அமைத்தவுடன் நடந்தக்கூடிய அந்த அறிவியல் மாநாட்டில் சொன்னார், பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு முன்னோடி வந்து நாங்கள் தான், நாங்கள் வந்து முன்னாடியே பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து எங்கள் நாட்டில் இருந்துச்சு அப்படின்னு எதை சொல்கிறாரு? விநாயகருங்கிற கடவுளை காட்டி ஒரு மனித உருவில் ஒரு யானை தலையை வைத்து நாங்கள் வந்து அப்பயே பிளாஸ்டிக் சர்ஜரி அறிமுகப்படுத்துவர்கள் என்று இவர்கள் இப்படியெல்லாம் பொய்களை புரட்டுகளை மக்கள் மனித அறிவுக்கு கொஞ்சம் கூட ஒவ்வாததை சொல்கிறவங்க தான் இந்த பாசிச சக்திகள். அப்போ அன்னைக்கு அவங்களுக்கு வந்து கிமுல இந்தியாவில் இஸ்லாம் மார்க்கம் வருவதற்கு முன்னாடி அவங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் வந்து பௌத்தர்கள். அப்போ அந்த பௌத்தத்தை அவர்கள் நிறைய அவர்களை சேதமாக்கி அவர்களுடைய கதைகளில் இவர்கள் ஊடுருவி புனைவுகளை ஏற்படுத்தி அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தி அந்த மதத்தையே இந்தியாவில் வந்து விரட்டி அடித்தவர்கள் தான் இன்றைக்கி இஸ்லாமை விரட்டி அடிப்பதற்கு துணிந்திருக்கிறார்கள். ஏன்னா இவர்களுக்கு வந்து இடையூறாக இருக்குது. அன்னைக்கு வந்து இவருடைய அந்த பிரிவினைவாதத்தை அந்த அடுக்குமுறையை எதிர்த்தது வந்து பௌத்தம். அதனால வந்து அந்த பௌத்தத்தை அவர்கள் காலி பண்ணி மீண்டும் வந்து அவர்கள் அந்த அடுக்குமுறையை வந்து திணிக்க முடிஞ்சுச்சு. இன்றைக்கி வந்து இஸ்லாமை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாம் வந்து சமத்துவத்தை போதிக்குது, சகோதரத்துவத்தை போதிக்குது. அப்போ இது வந்து இவர்களுடைய வர்ண கோட்பாட்டிற்கு, இவர்களுடைய ஏற்றத்தாழ்வுக்கு, இவர்களுடைய மனிதர்களை வந்து பிறப்பின் அடிப்படையில் பிரித்து அடுக்குமுறைக்கு வைத்திருக்கிறதுக்கு முற்றா எதிராக நிற்கிது இஸ்லாம். அதற்காக அவர்கள் இஸ்லாமை எதிர்க்கிறார்கள். இஸ்லாமியர்கள் அதனை எதிர்த்து அப்போ அவர்களுடைய அந்த அடுக்குமுறை கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய இஸ்லாமை ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாருங்க இவங்க. அது 1925 அவங்க RSSங்கிற அமைப்பை அமைச்சு அதிலிருந்து உருவாக்கி இந்த சமூகத்தை எதிரியாக சித்தரித்து அதில் வட மாநிலங்களில் வெற்றியும் தென் மாநிலங்களில் ஓரளவு வெற்றி பெற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வேணும். அப்போ இந்த சமூகத்தை வந்து துடை தெரிந்து விட்டால் மீண்டும் நாம் இந்த ஆதிக்க சமுதாயத்தை படைத்திடலாம், இந்த அடுக்குமுறையை படைத்திடலாம்ங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அப்போ இவர்கள் வந்து இந்த இந்தியாவை கூறு போடுறது, இந்த மக்களை கூறு போடுறது. இப்போ இந்த இஸ்லாமியர்களாக இருக்கிறமே, இப்போ இந்த இஸ்லாமியர்கள்லாம் வந்து பிறப்பால் இஸ்லாமியர்கள் இருந்தவர்களா, இல்லை அரபிய நாடுகளிலிருந்து நேரடியாக இந்தியாவுக்குள்ள இறக்குமதியானவர்களா அப்படின்னா இல்லை. இந்த பார்ப்பனியம், இந்த பார்ப்பனர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தில் நிலவுவதற்காக ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கும் பொழுது அந்த கற்பிக்கப்பட்ட ஏற்றத்தாழ்வில் இவங்க அடிமையாக இருக்க முடியாமல் சுயமரியாதை இவர்களை உந்தி தள்ளி சுயமரியாதையின் காரணமாக சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இவர்கள் வைத்த அந்த அடுக்குமுறை உதறிவிட்டு அந்த இஸ்லாம்ங்கிற மார்க்கத்தை வந்து கடைபிடித்து அவர்கள் அந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க ஆரம்பித்த சமூகம் தான் இவர்கள். இந்த மண்ணில் பிறந்தவர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மற்ற குடிகளில் இருந்தவங்க. அப்படி ஏற்றத்தாழ்வுலையும் இஸ்லாம் கூறிய வியாபாரம், இஸ்லாம் கூறிய ஒழுக்கம், இப்படி பார்த்து சில சமூகம் வந்து இந்த இஸ்லாம் மார்க்கத்தை வந்திருக்கிறாங்க. இதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்தியாவில் வளர்ந்ததுக்கான வரலாறு. அப்போ இது வளர வளர இந்த சமத்துவ கோட்பாடு வளருது. இந்த சமத்துவ கோட்பாடு வளர வளர இந்த பார்ப்பனியத்துக்கான இருப்பு கேள்விக்குறியாகுது. அதனால இவர்கள் வந்து இந்த இப்படியான ஒரு திசை திருப்பல நாடகத்தை இப்போ இவர்கள் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம், தலித் சமூகத்தை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பி விட்டோம்னா இவங்க இந்த இதில் இருப்பாங்க. அப்படி இஸ்லாமியர்களை எதிராக காட்டி இவங்க கட்டமைச்சு தங்களுடைய அரசியலையும் அதிகாரத்தையும் இதன் மூலம் தக்க வைத்து கொண்டு தங்களுடைய அந்த அடுக்குமுறை கோட்பாடை வந்து நிலைநிறுத்துவது தான் இவங்களுடைய இறுதி நோக்கம். அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அப்போ இந்த அதை நோக்கி தான் இந்த ஒற்றை மொழி, ஒற்றை தேசம், ஒற்றை கலாச்சாரம் இவங்க திணிக்கிறதெல்லாம் அதுதான். அப்போ இதுக்கு வந்து இதை புரிந்து கொள்ளாத நம் சகோதரர்கள் இந்த கொள்கை கோட்பாட்டுக்கு பலியாகி அவர்களும் இந்த இதில் வந்து இந்த கொள்கையை சரின்னு நினச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கு பழைய வரலாறுகளை அவர்கள் படிக்க வேண்டும். பௌத்தம் துடை தெரியப்பட்ட வரலாறை படிக்க வேண்டும்.
ஏன்னா அவங்க வந்து அந்த ஆரிய கோட்பாடாக இருக்கட்டும், அந்த பார்ப்பனர் கோட்பாடு வந்து அவர்கள் தான் இந்த மண்ணுக்கு தொடர்பில்லாதவர்கள், இந்த மண்ணுக்கு வந்தேரிகள். அவர்கள் வந்து பிறப்பால் இந்த இது நிர்ணயிக்கப்படுதுன்றாங்க. அந்த மற்ற மதத்துக்கெல்லாம் வந்து மாற முடியும், ஆனால் பார்ப்பனிய மதத்துக்கு மாற முடியாது. பார்ப்பனியம்ங்கிறது பிறப்பால் வர்றது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூத மதம் பிறப்பால் வர்றது, யூத மதத்துக்கு ஒருத்தர் மாற முடியாது. அதே போன்று யாரும் பார்ப்பனராக மாற முடியாது. அந்த இந்தியாவுக்குள்ள ஊடுருவி வரும் பொழுது அவர்கள் அந்த யூத கோட்பாடை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதாகவே வரலாற்று ஆய்வாளர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அந்த யூதத்தில் இருக்கிற 10 குடிகளில் ஒரு குடி தான் பார்ப்பனிய குடி. அவங்க அந்த ஒரு கோத்திரத்தார் தான், 10 கோத்திரத்தாரில் இவங்க ஒருத்தர் தான் இந்தியாவுக்குள்ள வந்தாங்க. வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக இது போன்ற ஏற்றத்தாழ்வுகளை கற்பித்து இது மாதிரி பண்ணுறாங்க. இப்போ அந்த ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக இருக்கக்கூடிய இஸ்லாமை அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால வந்து ஒருபோதும் இஸ்லாமை அழித்து விட முடியாது. ஏன்னா இது இறைவன்றிருந்து வந்த மார்க்கம். ஆனால் இது வந்து போராடிக்கிட்டே இருக்கும். இவர்கள் இதை எதிர்க்க எதிர்க்க இஸ்லாம் மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ இதன் காரணமாக தான் அவங்க வந்து இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களை தொடர்ச்சியாக வந்து அவங்க குறிவைப்பதன் நோக்கம் வந்து இதுதான். அப்போ இது போக இது மாதிரி சமத்துவத்தை சொல்லக்கூடிய அது எந்த கொள்கை வந்தாலும் அவர்கள் எதிர்ப்பார்கள். அதனால் நேரடியாக அவர்கள் இஸ்லாமியர்களை எதிர்க்கலை. அவர்களுடைய அந்த அடுக்குமுறை கோட்பாட்டிற்கு எதிராக இஸ்லாம் இருக்குது அப்படின்றதுனால இஸ்லாமியர்களை எதிர்த்து அவங்க இஸ்லாமியர்களை பொது எதிரியாக கட்டமைத்து அதை எப்படி எதிரிகளாக ஆக்கணும்னா இவர்கள் வந்து நம்ம வழிபாட்டு தலங்களை இடித்து இஸ்லாம் வழிபாட்டு தலங்களை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி பார்த்தா முகலாயர்கள் ஆட்சி காலம், அந்த சுல்தான்கள் ஆட்சி காலத்தில் இவர்கள் என்னவாக இருந்தார்கள்? இன்று அந்த இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களை அகற்றிவிட்டு இஸ்லாம் பள்ளிவாசலை அமைத்ததாக கூறுகிறார்களே இந்த பார்ப்பனியர்கள், இவர்கள் வந்து அந்த முகலாயருடைய ஆட்சி காலத்திலேயே சுல்தான் ஆட்சி காலத்திலேயே எப்படி இருந்தாங்கன்றதான் கேள்வி. அன்னைக்கு அந்த அரசர்கள்ட்ட இவர்கள் நெருக்கமாக அவர்களுக்கு வேண்டியதை பெற்றுக்கொண்டு இவர்கள் இருந்தாங்க. ஏன்னா அவங்க 800 ஆண்டுகாலம் ஆட்சி செய்யக்கூடிய இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்த இந்தியாவில் அந்த அவர்கள் உண்மையிலே இஸ்லாமியர் நிறுவனம் நினச்சிருந்தா அன்னைக்கு வந்து இந்தியாவை முழுக்க முழுக்க அவர்கள் இஸ்லாமிய நாடாக மாற்றிருக்கலாம். எல்லாத்தையுமே வந்து இஸ்லாமியர்களாக மாற சொல்லியிருக்கலாம். அன்னைக்கு உத்தரவு போட்டிருந்தா இந்த பார்ப்பனர்களே முத ஆளாக வந்து இஸ்லாமியர்களாக மாறியிருப்பாங்க. அப்போ இவர்கள் வந்து அந்த அரசியல் ஆட்சியாளர்களையும் அனுசரித்து தழுவி அவர்களுக்கிட்ட இவர்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு சுக வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. எந்த ஒரு முகலாய ஆட்சியாளரும் சுல்தான்களும் அவர்கள் வந்து அவர்கள் இஸ்லாத்தை பரப்பணும், அவர்கள் அவங்க ஆட்சியை நிறுவனம் தான் வந்தாங்களே ஒழிய, அவங்க ஆட்சியை நிறுவத்த முயற்சி செய்தார்கள் ஒழிய அவர்கள் எல்லாத்தையும் சரி பண்ணித்தான் போனார்களே. எல்லாத்தையும் இன்னும் சொல்ல போனால் பாபர் தன்மையன் ஹுமாயூனுக்கு என்ன எழுதுகிறாருன்னா, நீ வந்து மாட்டிறைச்சி சாப்பிடாதன்னு கடிதம் எழுதக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து இருந்தாங்க. மாட்டு இறைச்சி சாப்பிடுவது இஸ்லாம் மார்க்கத்தில் கூடும் என்றாலும் கூட நாம் ஆட்சி செய்வது பெரும்பான்மை இந்துக்கள் இருக்க தேசம், அதனால் நீ ஆட்சியாளராக இருந்துக்கிட்டு நீ மாட்டிறைச்சி உண்ணக்கூடாது அப்படின்னு தன்னுடைய மகனுக்கு பாபர் கடிதம் எழுதி இன்றைக்கும் டெல்லியில் உள்ள ஆவண காப்பகத்தில் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இப்படி ஆட்சி ஆண்டவர்கள் வந்து இஸ்லாத்தை பரப்பியிருப்பார்களா? மாட்டுக்கு இறைச்சியே உண்ணக்கூடாதுன்னு சொன்ன பாபர் வந்து இந்துக்களுடைய கோவிலை இடித்து வந்து இஸ்லாமியர்களுடைய வழிபாடுகளை நிறுவி இருப்பாரா? இப்படியெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் வராமல் மக்களை வந்து மழுங்கடிக்கிற வேலையை இந்த பார்ப்பனியம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் வந்து இந்த இந்திய தேசத்தை சுரண்டி கொழுக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இங்கே வந்து இந்த மண்ணின் மக்களை வந்து அடிமையாக்குவதற்கு இந்த மண்ணுக்கு தொடர்பில்லாத அவர்கள் இப்படி நமக்குள்ளேயே சண்டை மூட்டி விட்டு அதுக்கான ஆயுதமாக தான் அவங்க வந்து இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் வந்து இந்த கோவில்களை இடித்து விட்டு இஸ்லாமிய வழிபாட்டுத்தலங்களை அமைத்திருந்தால் அன்னைக்கு ஆட்சியில் வந்து முகலாயர்களோ இஸ்லாமிய சுல்தான்களோ இருந்தாலும் கூட அன்னைக்கு வந்து பெரும்பான்மை மக்கள் இந்துக்களாக தான் அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அன்னைக்கு இவர்கள் பேசியிருக்கலாமே. அன்றைக்கு இருந்த ஒருத்தர் கூட பார்ப்பனர் கூட இந்த இதை எழுதலையா? அந்த வரலாறுலாம் இல்லையா? அப்போ ஏன் அவங்க அன்னைக்கு விட்டுட்டாங்க? அப்போ இவர்கள் வந்து நடக்காத ஒன்றை நடந்ததாக கற்பித்து இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் எதிரிகளாக சித்தரித்து அதன் மூலம் இந்த வழிபாட்டு தலங்களை நாம் கைப்பற்றுவோம், இந்த இந்திய தேசத்தை வந்து பதட்டமாகவே வச்சுக்கிட்டு வாழ்வோம் வாழ மாட்டோம், ஒரு 30 கோடிக்கும் அதிகமாக வாழக்கூடிய அந்த இஸ்லாமிய சமூகத்தை பயத்தோடு வாழ வைக்கணும். அவங்க வந்து அரசியல் அதிகாரத்தை வந்துடக்கூடாது. அப்போ இந்த மக்கள்கிட்ட இருந்து அவங்கள பிரித்து வச்சுட்டு அவங்கள வந்து பயமுறுத்தி, ஏன்னா இப்போ கூட ஒரு சாமியார் சொல்லியிருக்காரு இஸ்லாமிய வாக்குறுதியை பறிக்கணும் அப்படின்னு கர்நாடகாவில் பேசியிருக்கிறார். அவர் மீது கூட கர்நாடக அரசு வழக்கு பதிவு செய்திருக்குது. அப்போ அது மாதிரி அவங்களுடைய நோக்கம் அஜெண்டா அதுதான். அப்போ இந்த குடியுரிமை சட்டத்தின் மூலமாக வந்து இஸ்லாத்தை மட்டும் அவங்க எதுக்குறாங்க, பிற சமூகத்தை ஏற்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ இந்த ஒரு சமூகத்தை அப்புறப்படுத்தி விட்டால் அடுத்து மீண்டும் மற்ற சமூகங்களை வந்து அந்த அடுக்குமுறைக்கு உட்பட்டு அவர்கள் ஆதிக்கப்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா அவர்கள் தொடர்ந்து பார்த்தீர்களானால் இந்த வளத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் வந்து சாப்பிடுது. நீங்கள் அதானி அம்பானி போன்றவர்கள் மட்டும்தான் அதை வந்து அனுபவிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த ஒரு ஒட்டுமொத்த தேசத்தினுடைய கனிம வளங்களாக இருக்கட்டும் சொத்துக்களாக இருக்கட்டும் அனைத்தையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் உண்டு கொழுப்பதற்காக இந்த நாட்டையே பதட்டமடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட வந்து 92லேருந்து நீங்கள் பார்த்தோமானால் அங்கிட்டு ஒரு 8 இங்கிட்டு ஒரு 20 32 ஆண்டுகள் வருகிற டிசம்பர் 6ஓட முடிய போகுது. 33வது ஆண்டும் பிறக்க போகுது. அந்த பாபர் மசூதி நிலத்தையும் நீதிமன்றங்கள் மூலமாக சட்டத்துக்கு புறம்பாக கைப்பற்றி கொண்டார்கள். மேலும் இன்னும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களையும் அவர்கள் கைப்பற்ற, அவர்கள் வந்து அதன் நோக்கம் அந்த பள்ளிவாசல்களை கைப்பற்றுவது அல்ல, அந்த பள்ளிவாசல்கள் இப்படி கட்டப்பட்டது என்ற பொய்களை பரப்புவதன் மூலம் ஒரு சமூகத்தை அச்சுறுத்தி அந்த சமூகத்தை இந்த தேசத்தில் இருந்து விரட்டிவிட்டு அதன் மூலம் அவர்கள்தான் இவர்களுடைய அஜெண்டாவுக்கு எதிராக இருப்பதாக கருதுகிறார்கள். இந்த நாட்டையும் இந்த நாட்டு வளத்தையும் சுரண்டுவதற்கும் இந்த மக்களை அடிமைப்படுத்தி சகோதரத்துவம் சமத்துவத்தை ஒழித்து அடுக்குமுறையை அவர்கள் பின்பற்றுவதற்கு, அந்த அடுக்குமுறை முறையை இங்கு நிறுவுவதற்கு எதிராக இஸ்லாம் மார்க்கமும் இஸ்லாமியர்களும் இங்கு எதிராக இருக்கிறார்கள். யாரும் பாதிக்கப்பட்டால் உடனே வந்து இவர்கள் உதவுகிறார்கள். அப்போ வந்து இந்த தலித்து இது போன்றவர்களை வந்து அவர்கள் ஒடுக்க முடியாத ஒரு சூழல் வந்து இஸ்லாம் இருப்பதனால் அவர்கள் ஏற்படுகிறது. அதனால் இதை ஒழித்து விட்டு அவர்கள் இந்த சமத்துவம் சகோதரத்துவத்தை விரும்பாதவர்கள், ஒற்றை கலாச்சாரத்தை திணிப்பவர்கள், தங்களுக்கானதாக எல்லாத்தையும் மாற்ற நினைக்கிறார்கள். அதன் விளைவுதான் அவர்கள் சமஸ்கிருதத்தை இந்தியும் அவர்கள் தொடர்ந்து திணித்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே அனைத்து மக்களும், இந்திய தேசத்தில் அனைத்து மக்களும் இவர்களுடைய சூழ்ச்சியை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இது சரியாக இருக்க வேண்டும். நீதிமன்றத்தில் வரக்கூடிய நீதிபதிகளும் சட்டத்தை பின்பற்ற முடிய ஒழிய தங்களுடைய மனோ இச்சைகளையே ஒரு நீதிபதி சொன்னது போன்ற நான் கடவுளை வணங்கிவிட்டு பாபர் மசூதி தீர்ப்பு எழுதினேன்னு சொன்னது போல தங்கள் மனோ இச்சைகளுக்கும் தங்களுடைய கடவுள் நம்பிக்கைக்கும் இல்லாமல் இந்த சட்டம், இந்த இந்திய தேசத்தினுடைய சட்டம் எதை சொல்கிறதோ, இந்த இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியா என்ற இந்த தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும், வேற்றுமையில் ஒற்றுமையுடன் இந்த தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எண்ணம் உள்ளவர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும். ஜனநாயக சமத்துவ சக்திகள் இந்த மக்களை தொடர்ந்து இந்த பரப்புரையில் ஈடுபட்டு அந்த பார்ப்பனிய சக்திகள், இந்த ஏற்றத்தாழ்வு இப்போ கற்பிக்கக்கூடிய பார்ப்பனிய ஆற்றல்களுடைய முகத்திரையை கிழித்தெறிய வேண்டும். மக்களும் அவர்களுடைய சூழ்ச்சியை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இது போன்ற ஒரு நிகழ்வு இனிமேல் இந்தியாவில் நடக்கக்கூடாது என்பதையும் கூறிக்கொண்டு இதன் மூலம் விடைபெறுகிறேன். நன்றி.